நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே விருச்சிகம் ராசிக்காரங்கன்னா உதவின்னு வந்து வந்து கேக்குறவங்க கிட்ட முடியாதுங்கிற பதில சொல்லவே மாட்டாங்க. தானால செய்ய முடியாதது இந்த உலகத்துல எந்த ஒரு செயலும் இல்லைன்னு தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்கன்னு சொல்லாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்க தான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சா போதும், அதிர்ஷ்டத்தையெல்லாம் இவங்க நம்பவே மாட்டாங்க. நான் உழைக்கிறதுக்கு ஏத்த பணம் எனக்கு கிடைச்சா போதும், அதை வச்சு நான் பொழைச்சுக்குவேன், மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்குவேன், என் ஆசைகளை நிறைவேற்றுக்குவேன், இந்த வாழ்க்கையே எனக்கு போதுன்னு பேராசைப்படாம சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்க. என்னதான் ஏகப்பட்ட நல்ல குணம் இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களும் இன்னல்களையும் அனுபவிச்சுட்டு வந்துட்டு தாங்க இருக்காங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. இந்த நிலையெல்லாம் வரக்கூடிய காலத்துல மாற போகுதுங்க. மாற்றம் கண்டிப்பா வருங்க. தான் நல்லவங்க, ஆனா இவங்க வாழ்க்கையிலும் நல்லது எதுவும் நடக்கல. அதுதாங்க விருச்சிகம் ராசிக்காரங்களோட இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலைங்க. ஆனா இனி வரக்கு வரக்கூடிய காலகட்டத்திலையும் விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. வரக்கூடிய காலகட்டத்துல விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அவங்களோட குணத்தை போலவே தங்கம் போல மாறப்போகுதுங்க. அற்புதமா அபூர்வமா இருக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கனவிலும் நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கையெல்லாம் நடக்க போகுதுங்க. என்னம்மா நீ நல்லது நல்லதுன்னு சொல்ற, எல்லாம் நடந்தா பாக்கலாங்கிறீங்களா? கண்டிப்பா நடக்குங்க. முருகர் இருக்கும்போது நம்மளுக்கு கவலையே இல்லைங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. பொதுவாவே விருச்சிகம் ராசிக்காரங்கன்னா பாக்கறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாதாங்க தெரிவாங்க, கொஞ்சம் பாயமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா பழகி மட்டும் பாத்து பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மாதிரி சந்தோ ஒரு குழந்தைத்தனமான ஆளு இந்த உலகத்துல யாருமே இல்லைங்கறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு நல்லவங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு பாரபட்சம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் நல்லது சொன்னாலும் அதை தான் வாழ்க்கைக்கு ஒரு பாடமா எடுத்துக்குவாங்க. ஆஹ் நல்லவன் கெட்டவன், புடிச்சவன் பிடிக்காதவன், ஏழை பணக்காரன், சாதி மதம் இந்த பாகுபடா இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதாங்க பழகுவாங்க. சொல்ல போனா விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு தாய போல குணம் கொண்ட ராசிக்காரங்கன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டதாங்க கொண்டவங்க தாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க ஒரு வித விதைச்சா கூட அது விருட்சம் போல வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான எண்ணம் கொண்டவங்க தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. விருச்சிகம் ராசிக்காரங்க நினைப்பாங்க, என்னடா இது, நம்ம எத்தனை நல்லது செய்யறோம், ஏ நம்மள வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நம்ம எந்த குடும்பத்துக்கு ஏதாவது கெடுதல் பண்ணோமா? யாராவது குடும்பம் அழிச்சோமா? யாராவது சொத்தை பறிச்சு தின்னமா? யாராவது குடும்பத்துல ஏதாவது கலவரத்தை பண்ணி விட்டோமா? எவனாவது வெட்டி குத்துணுமா? ஏன் நம்மளுக்கு இந்த இவ்வளவு கஷ்டம்? முருகா, நான் என்ன தப்பு பண்ண? என் வாழ்க்கைக்கு மாற்றமே வராதா? நான் தான் மாறணுமா? நான் தான் தப்பா இருக்கிறனான்னு கேள்வி கேட்டிருப்பீங்க இறைவன் கிட்ட. கண்டிப்பா இல்லைங்க, நீங்க நீங்களாவே இருங்க. உங்களை மாதிரி மனிதன் கிடைக்கிறதுக்கு இந்த பூமி தாங்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்க வாழ்க்கைய நம்மளுடைய முருகர் மாத்திட்டாருங்க, மாத்த போறாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போக போகுது. உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகுதுங்க. உங்க குடும்பத்துல உங்க மனைவி உங்களையெல்லாம் திருமணம் செஞ்சதுக்கு நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன், என் வீட் ராசிநாதனாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த ஆண்டு உங்களின் கிரக நிலையை பத்து பார்க்கும்போது உங்களுடைய பொறுமையுடன் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உங்களை பகடக்காயா பயன்படுத்தி வந்த உற்றார் உறவினர்களின் உள்மனதை புரிந்து கொண்டு அவங்கள்ட்ட இருந்து விலகி நீங்க இருக்க போறீங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யார் கூட பேசலாம், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற தெளிவான முடிவையெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்க போறீங்க. உங்க அருகிலேயே இருந்து சதி செஞ்சவங்களை எல்லாம் ஓடி ஒழிக்க போறீங்க. அரசாங்கத்துல உங்களின் நியாயமான கோரிக்கைகள் எல்லாமே ஏத்துக்கொள்ளப்படுங்க. காத்திருக்கிறவனுக்கு தனக்கு பிடிச்ச நபர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. நெடுநாளா இழுப்பறியா இருந்த காரியங்கள் எல்லாம் தங்கு தடை இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம செய்ய வேண்டிய நேரத்துல நடக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா நடந்துருங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல மனஸ்தாபங்கள் எல்லாம் காணல் நீரா கரைய போகுதுங்க. ஆனாலும் உங்க சாமர்த்தியமான செயலால எல்லா விஷயத்தையும் நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. இல்லத்துல களவு போன பொருள் எல்லாம் திரும்பவும் கை வந்து சேர போகுதுங்க. இயல்பான காரியங்களை கூட மாற்று வழிகள்ல சிந்திச்சு செயல்படுவீங்க. உங்களை தோற்றத்துல பொலிவும் நடையில மிடுக்கும் உண்டாகும். உங்களுடைய பேச்சாலேயே செய்ய முடியாத காரியத்தை கூட சுலபமா எளிமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய பார்வையிலேயே தப்பு செஞ்சா கண்ணுல எரிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்க பார்வை நேர்மையாவும் கண்ணியமாகவும் இருக்குங்க.
உங்கள் சகோதர சகோதரிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவுவாங்க. புதிய மந்திரங்களை, புதிய வாழ்க்கையில என்னென்ன செய்யணும், எப்படி வாழ்க்கையில முன்னேறும் அப்படிங்கிற புதிய குறிக்கோளோட செயல்படுவீங்க. குடும்பத்துல நல்ல பெயர் வாங்கக்கூடிய காலகட்டங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுபகாரியம் எல்லாம் நடக்குங்க. உங்களின் தெய்வ பலத்தால சோர்விடமையாம பணியாற்றுவீங்க. மற்றபடி எவருக்கும் உங்க பேர்ல பணம் வாங்கி தர வேண்டாம். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மேலும் அவசியமான பயணங்களை நீங்க போக போறீங்க வரக்கூடிய காலகட்டத்துல. புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேல நம்பாதீங்க. பொது காரியங்கள்ல ஈடுபட மனம் வந்து விரும்புங்க. சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடன் இணக்கமா பழக போறீங்க. சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறையின் மூலம் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டா விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு உங்களை வாட்டிய உடல் உபாதைகள் எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. மன புழுக்கத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியா சுவாசிக்க போறீங்க. மனதில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாற போகுதுங்க. உங்க உடல்ல இருந்த வியாதிகள்லாம் பறந்து போக போகுதுங்க. நோயில்லாத உடம்போட நிம்மதியான வாழ்க்கையோட நிம்மதியான உறக்கத்தோட வாழ போறீங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. உங்களுடைய பொருளாதாரம்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றத்தை காண போறீங்க. ஆனாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வருங்க, சமாளிச்சுக்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்கள் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. இரு எவ்வளவுதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்குங்க. உழைப்புக்கு பலன் இல்லாம போகாதுங்க, கண்டிப்பா பலன் இருக்குதுங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு குறைவாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து நடந்துக்குங்க. சக ஊழியர்களிடம் உங்கள் மனதில் உள்ளவற்றை கூறாதீங்க. எதை பேசணும் பேசக்கூடாதுன்னு அளந்து பேசுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்கிற நிலையில் இருப்பது சிறந்ததுங்க. மற்றபடி அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்கள் திறமையின் குறைவு ஏற்படாதுங்க. நீங்க உங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அமைந்திருக்குதுங்க. வியாபாரிகள்னு பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு முயற்சிக்கு ஏற்ற லாபம் கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமம் எல்லாம் குறைய போகுதுங்க. தடை ஏற்பட்டாலும் அனைத்து செயல்களும் வெற்றி பெற போகுதுங்க. வாடிக்கையாளரை கவர புதிய திட்டங்களை எல்லாம் தீட்ட போறீங்க. பெரிய முதலீடுகளை தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம். பெரிய முதலீடு போட்டு அகலக்கால் வைக்காதீங்க. இருப்பதை நேர்த்தியாக செய்து முடிப்பதே சிறப்புங்க.
புதுமையா கடன்லாம் வாங்காதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு டைம் யோசிச்சுக்குங்க. எந்த முடிவை எடுத்தாலும் முக்கிய முடிவு எடுக்கும் பொழுது செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த செயலை செஞ்சா பின்விளைவுகள் எப்படி இருக்குன்னு நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லது தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்க அருகில் இருக்கும் முருகன் சன்னிதானத்திற்கு சென்று முருகனிடம் மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு ஓடி போயிருங்க. பெண்மணிகள், விருச்சிகம் ராசியில் பிறந்த பெண்மணிகளுக்கு கணவனுடைய ஒற்றுமையா சுவாரஸ்யமா சந்தோஷமா வாழ போறீங்க. கணவர் வழி உறவினர்கள் உங்களுடன் பாசத்தோட பழக போறாங்க. உற்றார் உறவினர்களா அனுசரித்து நடந்துக்குங்க. சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபதிகள் ஏற்பட்டு வாய்ப்புள்ளதால் உணவு விஷயங்கள்ல கவனத்தோட இருந்துக்குங்க பெண்மணிகளே. தெய்வ வழிபாட்டை கூட்டுவதோட உங்கள் ஆன்மீகம் பலம் பெற போகுதுங்க. பணிபுரியும் பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெற போறீங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுக்காக பயன்படுத்த போறீங்க. குடும்ப நிர்வாகத்துல உங்கள் பெண்கள் தங்கள் உறவினர்கள் மூலம் நன்மையை அடைய போறீங்க. உறவினர்களின் பாச பிணைப்பு குடும்ப மேன்மைக்கு உதவியா இருக்க போகுது. பெண்மணிகளே, உங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய காலகட்டத்துல சிறப்பாகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு கட்சியில முக்கிய பொறுப்புகள் கிடைக்க போகுதுங்க. தொண்டர்களின் ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள போறீங்க. மற்றபடி முக்கிய பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. புதிய முயற்சிகளை எடுக்காதீங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்தின் அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்துல தடையின்றி பெற போறீங்க. பிறருக்காக நடத்தி தர வேண்டிய பணிகள் இந்த வருடம் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மனதில் ஊற்றெடுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட போறீங்க. அடுத்தவர் செலவுல நீங்கள் உங்கள் தேவை எதையும் பூர்த்தி செய்ய மாட்டீங்க. மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணையில் இருப்பாங்க. எதிரிகளால் இடம் இருந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம போக போகுதுங்க. கலைத்துறையினர், விருச்சிகம் ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பார்த்தா, கலைத்துறையினர் உழைப்புக்கேற்ற பலனை அடைய போறீங்க. உழைப்பே உயர்வு என்கிற ரீதியில் பணியாற்ற போறீங்க. ஒப்பந்தங்களை சரியான நேரத்தில் முடிவெடுத்தாலும் பண வரவுக்கு தாமதம் ஏற்படலாங்க. ஆனாலும் ரசிகர்களின் உற்சாகமான ஆதரவு உங்கள் மன வருத்தத்தை குறைக்கும் மருந்தாக அமைய போகுதுங்க.
வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமையை போக போக மாறிடும். சினிமா, நாடகம், சின்னத்திரை ஆகியவற்றில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிகை நடிகையர்கள் தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்துக் கொள்ள போறீங்க. புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்த போறீங்க. மாணவ மணிகள், விருச்சிகம் ராசியில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா, மாணவ மணிகள் உழைப்புக்கேற்ற மதிப்பெண்ண பெற போறீங்க. இது நாள் வரைக்கும் எத்தனைதான் படிச்சாலும் மனசுல நிக்க மாட்டேங்குது, எல்லாம் மறந்து போயிருது, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மறதிக்கு இடமே இல்லைங்க. கடுமையாக உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிய போறீங்க. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக அமைய போகுதுங்க. உள்ளரங்கு விளையாட்டுகளில் வெற்றி பெற போறீங்க. நடனம், இசை பயிற்சி பெறும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பயின்று தேர்ச்சி பெற போறீங்க. சிவில், ஓவியம் சம்பந்தமான பயிற்சி மாணவர்கள் புதிய உத்திகளை அறிந்து நல்ல முன்னேற்றம் காண போறீங்க. மோட்டார் வாகனம், படகுகள், விமானம் ஓட்டுவதற்கான பயிற்சி பெறும் மாணவர்கள் வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்குங்க. கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் தேவைக்கை விட அதிகமாக உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் வரப்போறாங்க. அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாகம் நான்காம் பாதம். இந்த ஆண்டு வாழ்வு வளம் பெறப்போகுது. துணிச்சலான காரியங்களில் ஈடுபட போறீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க போகிறீர்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. பயணங்களின் மூலம் லாபம் கிடைக்கப் போகிறது. மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். படிப்படியான நடக்க இல்லாத காரியங்கள் எல்லாம், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சுமூகமான முறையில் நடைபெறும். மனதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்கும். தொழிலில் லாபம் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. அடுத்ததா அனுஷம் நட்சத்திரம். இந்த ஆண்டு குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உறவினர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நன்மை தரும். மனம் மகிழ்ச்சியாக காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். வேலை நிமித்தமான வெளிநாட்டு பயணம் செல்ல வேண்டி வரலாம். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. அடுத்ததா கேட்டயம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு பூமி சம்பந்தமான துறையினருக்கு லாபம் உண்டாகும். விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தில் ஆதரவை பெறுவீர்கள். ஆனால் அதன் மூலம் பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவுக்கு மற்றவர்களால் சிறு சிறு குறி குறுக்கீடுகள் வந்து காணல் நீராய் மறைந்து போகும். மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். பயணங்களால் நன்மை உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களின் யதார்த்தமான வார்த்தைகள் உங்கள் பிரச்சனைகளால் காணாமல் போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சிறு பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது பல மடங்கு நடக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை சிவனை வலம் வாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்றால் திங்கள், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஒன்பது. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.